கன்னியாகுமரி டு திருப்பதி கனரக வழித்தட சாலை, இந்த சாலை திட்டம் காஞ்சிபுரம் வரைக்கும், திருத்தணியிலிருந்து திருப்பதி வரைக்கும் நிறைவேற்றப்பட்டு, காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் வழியாக திருத்தணி வரை அந்த சாலை பணி திட்டத்தை நிறைவேற்றாமல் நீண்ட காலமாக நிலுவையிலே இருந்தது. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் இருக்கும்போது நான் அவரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தேன். எங்களுடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் போக்குவரத்திற்கு ஒரு உகந்த சாலை இதுவரை அமைக்கப்படவில்லை. அதே நேரத்திலே கன்னியாகுமரி டு திருப்பதி சாலை, அந்த சாலை திட்டத்திலே காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் வழியாக திருத்தணி வரை நிறைவேற்றப்படாமல் நீண்ட காலமாக இருக்கிறது. அந்த சாலை திட்டம் என்னுடைய தொகுதிக்குள்ளே வந்தால் தொழிற்சாலைகள் உள்ளே வரும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல என்னுடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியிலே நகரத்தின் வழியாக போக்குவரத்து நெரிசல் எல்லாம் இருக்கிறது. ஆகவே உடனடியாக எனக்கு அந்த சாலை திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அண்ணன் edapadiyar இடத்திலே கேட்டேன். உடனடியாக அதிகாரிகளை அழைத்து அந்த விடுபட்டிருக்கக்கூடிய காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் வழியாக திருத்தணி வரை அந்த செல்லுகின்ற அந்த சாலை பணியை உடனடியாக துவங்க வேண்டும், அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டபோது அதிகாரிகள் சொன்னார்கள், 350 கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தால்தான் அந்த சாலை பணி நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். உடனடியாக 350 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தவர் அன்றைய முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்கள். கொடுத்தது மட்டுமல்லாமல் உடனடியாக டெண்டர் வைத்து பணியும் அதிமுக ஆட்சியிலே துவங்கப்பட்டது. இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4 வருஷமாகுது. இன்றைக்கு இந்த சாலை பணி திட்டம் ஆமை வேகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சாலை திட்டத்திலே 2 இடங்களிலே ரயில்வே தடம், அரக்கோணம் பெங்களூர் சாலை ஒன்று ரயில்வே தடம் செல்கிறது, செங்கல்பட்டு அரக்கோணம் செங்கல்பட்டு ஒரு ரயில்வே தடம். அந்த 2 தடத்தின் மேலே இந்த சாலை திட்டம் வருகிற காரணத்தினாலே இந்த ரயில்வே தடத்தின் மேலே உயர்மட்ட மேம்பாலம் இதுவரை 2 மேம்பாலங்கள் அமைக்காமல் இன்றைக்கு இந்த அரசு மிகவும் மெத்தனமாக, திமுக அரசு மிக மெத்தனமாக இருக்கிறது. கேட்டால் இன்னும் ரயில்வே அனுமதி தரவில்லை, அனுமதி தரவில்லை என்று 4 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாலைக்கு இடையிலே கும்மிடிப்பேட்டை அருகிலே அந்த சாலை வருகின்ற வழியிலே நம்முடைய இருளரின மக்கள், எஸ்டி இன மக்கள் 42 குடும்பங்கள் குடிசை கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த சாலை இந்த குடிசை வழியாக செல்லுகிற காரணத்தினால் உடனடியாக அண்ணன் edapadiyar அவர்கள் அந்த இருளரின மக்கள், பழங்குடியின மக்களுக்கு பக்கத்திலே அவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி 42 வீடுகள், சமுதாய கூடம், மேனி தேக்க தொட்டி, இன்னும் கேட்டா கோயிலை கூட, அங்கன்வாடி பள்ளி ஆகிய அனைத்தும் 6 கோடி நிதி ஒதுக்கி தந்தவர் அண்ணன் edapadiyar. 6 கோடி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு 42 வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது, மேனி தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது, சமுதாய கூடம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் வீடுகள் கட்டியிருந்தாலும் இன்றைக்கு அந்த இருளரின மக்கள், பழங்குடியின மக்களுக்கு பயன்பாட்டிற்கு இந்த விடியா திமுக அரசு கொண்டு வரவில்லை. இந்த மாவட்ட நிர்வாகமும் அதை பற்றி கவலைப்படவில்லை. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இன்றைக்கு பலத்த மழை பெய்தது. அந்த பலத்த மழை பெய்த காரணத்தினாலே அந்த சாலை இருக்கக்கூடிய அந்த மேம்பாலம் அமைக்கக்கூடிய சாலை அருகே இருக்கிற அந்த குடியிருப்புகளிலே தண்ணீர் புகுந்து, உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீர் புகுந்து இன்றைக்கு அந்த குடிசைகள் எல்லாம் தண்ணீரை புகுந்து சூழ்ந்து இன்றைக்கு மக்கள் எல்லாம் மிகுந்த அவதிக்குள்ளாயிருக்கிறார்கள். உடனே இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதிக்கு வருகை புரிந்து இந்த கட்டியிருக்கப்பட்ட புதிதாக கட்டியிருக்கக்கூடிய அந்த 42 வீடுகளையும் உடனடியாக திறக்க வேண்டும். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் 6 கோடி 42 வீடுகளை இன்றைக்கு கட்டி தந்திருக்கிறார். இன்றைக்கு ஸ்டிக்கர் போடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க. இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் சீக்கிரமா வந்து அந்த ஸ்டிக்கர் போட்டு இந்த வீடுகளை திறந்தால் இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் வருகிற மழைக்காலம் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள். உடனடியாக இந்த வீடுகளை திறக்க வேண்டும், மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இந்த சாலை திட்டத்தில் இருக்கக்கூடிய 2 ரயில்வே மேம்பாலங்கள் உடனடியாக ரயில்வேயிடம் அனுமதி பெற்று 2 அந்த மேம்பாலங்களை அமைத்து இந்த சாலை திட்டத்தை, இந்த சாலை பணியை மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவாக இந்த விடியா திமுக அரசு கொண்டு வர வேண்டும். தூங்கியது போதும், இதே இனிமேலாவது விழித்துக் கொண்டு இந்த பணியை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்